அவசரமாக கார் நிறுத்துமிடத்தில் ஒரு மிருதுவான கார் மெதுவாக ஒரு காலியான இடத்தில் நிறுத்தப்படுகிறது. அதன் வருகையை கூட்டத்தால் கவனிக்கப்படவில்லை. மீனா ஒரு சிறிய பதட்டத்துடன் காரிலிருந்து வெளியே வருகிறார். கடைக்குச் செல்லும் போது அவரது நடை நம்பிக்கையுடன் இருக்கிறது. தெருவின் மறுபுறம் ஒரு திருடன் காத்திருக்கிறான். மீனாவின் காரின் மீது அவனது கண்கள் இருக்கிறது. அவனது பார்வையில் வாய்ப்பு பிரகாசமாகிறது. ஒரு விரைவான செயலால் திருடன் அவனது வாய்ப்பை பயன்படுத்துகிறான். காரை ஹாட் வைரிங் செய்து என்ஜினை இயக்குகிறான். திருடன் வேகமாக ஓட்டும் போது வெற்றியின் அடையாளமாக திருடப்பட்ட வாகனம் அவனது முகத்தில் வெற்றி மின்னுகிறது. திருடன் நெடுஞ்சாலையில் வேகமாக செல்லும்போது சட்டென அவனது காதுகளில் ஒரு கீறல் குரல் ஒலிக்கிறது. திருடன் கவனத்தை உடைக்கிறது. ஒரு குழந்தையின் அழுகை குரல் வருகிறது. பின்புற கண்ணாடியில் திருடன் நம்பிக்கையற்று பார்க்கிறான். பின்புற குழந்தை இருக்கையில் ஒரு கை குழந்தை. பதட்டம் திருடனை பிடிக்கிறது. குழந்தையின் அழுகையை அமைதிப்படுத்த ஒரு பால் பாட்டிலை தேடுகிறான். ஒரு தவறான முயற்சி. குழந்தையின் அழுகை அதிகரிக்கிறது. திருடனை மூழ்கடிக்கும் கில்ட்டி உணர்வை தூண்டுகிறது. மிகுந்த மனக்குழப்பத்துடன் திருடன் தனது செயல்களை சந்தேகிக்கத் தொடங்குகிறான். அவன் செய்த வேலை பாரமாக அவனை அழுத்துகிறது. திருடன் திரும்பி வந்து அவன் குற்றத்தை செய்த அதே நிறுத்துமிடத்தில் காரை நிறுத்துகிறான். திருடன் மறைந்து கொண்டு பார்க்கிறான். குழப்பம் வெடிக்கிறது. போலீசார் மீனாவை கைது செய்கிறார்கள். அவளது சத்தமான எதிர்ப்புகளுக்கு மத்தியில் உண்மையான தாய் தனது குழந்தையை அணைத்துக் கொள்கிறாள். அவளது முகத்தில் நிம்மதி மற்றும் நன்றி பெருகுகிறது. கவனிக்கப்படாமல் திருடன் நீதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த காட்சியை பார்த்து அமைதியாக விலகுகிறான்.